அன்பான வாடிக்கையாளர்களே, மாதவரம் மஞ்சம்பாக்கம் கூட்ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். மாத்தூர் அத்திக்குளம் அட்ரஸில் இடம் விற்பனை. 40 அடி அகலம், 30 அடி நீளம், 1200 ஸ்கொயர் ஃபீட். இடத்திற்கு மூன்று பக்கமும் ரோடு. வடக்கு பக்கம், கிழக்கு பக்கம் மற்றும் மேற்கு பக்கம், மூன்று பக்கமும் ரோடு. விலை 6500 ரூபாய், விலை குறைக்கப்படும். பட்டா இடம். வாங்க, மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, 100 ஃபீட் ரோடு, மஞ்சம்பாக்கம் சிக்னலிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திற்கு பெயர் மாத்தூர் அத்திக்குளம். மாத்தூர் அத்திக்குளம், அதில் இடம் விற்பனை. இங்கிருந்து கரெக்டாக 350 மீட்டர் தொலைவில் விவேகானந்தா வித்யாலயா ஸ்கூலும் உள்ளது. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 350 மீட்டரில் விவேகானந்தா வித்யாலயா ஸ்கூல் உள்ளது. நமது லேஅவுட்டிற்குள் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள வீடு. வாடிக்கையாளர்களே, இது கார்னர் இடம். கார்னர் இடம் விற்பனை. இடத்திற்கு இந்த பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் 15 அடி ரோடு. இது நார்த் ஃபேஸிங், இதுவும் 15 அடி ரோடு. நார்த்து ஃபேஸிங்கில் 40 அடி அகலம். வாடிக்கையாளரே, 40 அடி அகலம், 30 அடி நீளம். நார்த் ஈஸ்ட் கார்னர் இடம், 1200 ஸ்கொயர் ஃபீட். மற்றும் இந்த பக்கம் 6 அடி பேசேஜ் உள்ளது. இதுவும் காமன் ரோடு.
வாடிக்கையாளரே, சரியாக சொன்னால் மூன்று பக்கமும் ரோடு உள்ள ப்ராப்பர்ட்டி. 40க்கு 30 1000. வாடிக்கையாளர்களே, 40க்கு 30 1200 square feet, north east corner. 2 வருடத்துக்கு முன்னாடி இதில் இந்த இடத்தில் எந்த வீடுமே இல்லை. இப்பொழுது உள்ள சுமார் 4 + 3 7 வீடுமே 2 வருடத்தில் கட்டப்பட்ட வீடு. இது புதிதாக போட்ட லேஅவுட். இது 2 வருடத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக காலியாக இருந்த இடம். அதில் இங்கிட்டு 2 வீடு, அதில் 2 வீடு, இந்த பக்கம் 3 வீடு, மொத்தம் 7 வீடுமே இரண்டே இரண்டு வருடத்தில் கட்டப்பட்டது. இந்த இடத்தை 40க்கு 30 இருப்பதனால் இதை வாங்கி 2 வீடாகவும் கட்டலாம். பில்டருக்கும் நல்ல தகுந்த இடம். தனிப்பட்ட வாடிக்கையாளர் வாங்கினால் நல்ல அருமையாக வீடு கட்டலாம். பட்டா இடம். Per square feet rate 6500 ரூபாய், நெகோசபிள் பண்ணப்படும். சதுரடி விலை 6500 ரூபாய், விலை குறைக்கப்படும். மெயினாக மாதவரம் மெட்ரோ மிக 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 அருகில் இருக்கின்றது. மஞ்சம்பாக்கம் கூட்ரோட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் மட்டுமே நமது இடம். வாடிக்கையாளர்களே, உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அந்த அளவிற்கு மெயினில் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.